ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ரொம்ப ரொம்ப வாசனையான கறி மசால் தூள். சிக்கன், மட்டன், கிரேவி இது போன்ற ரெசிபிகளுக்கு சுவையை அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த கறி மசால் பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதற்கு தேவையான பொருட்கள்: வத்தல் கால் கிலோ, மல்லி இரநூத்தி ஐம்பது கிராம், கறிவேப்பிலை ஒரு கைப்பிடி, பிரியாணி இலை அஞ்சு, கல்பாசி கொஞ்சம், ஏலக்காய் ஒரு அஞ்சு, கிராம்பு ஒரு இருபது, ஸ்டார் பூ ஒரு அஞ்சு, பட்டை ஒரு ஐம்பது கிராம், நல்ல சுருள் பட்டையாக இருந்தால் நல்லது, சோம்பு ஒரு ரெண்டு ஸ்பூன், மிளகு ஐம்பது, சீரகம் ஐம்பது. இதை தனித்தனியாக வறுக்கணுன்னாலும் வறுத்துக்கலாம், இல்லை இப்படி ஒன்றா கலந்தும் வறுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கசகசா. இது எல்லாத்தையுமே எண்ணெய் ஊற்றாமல் தனித்தனியாக தான் வறுக்கணும். கொஞ்சம் மஞ்சள் பொடியும் இதோடு கூட நம்ம அரைக்கும் போது சேர்த்துக்க போகிறோம். உங்ககிட்ட வந்து கிழங்கு மஞ்சள் இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். மஞ்சள் பொடி போட தேவையில்லை. வாங்க, இந்த மாதிரி மெஷர்மெண்ட்லேயும் நம்ம வந்து அளந்து நம்ம இது எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு ஐம்பது கிராம் பாக்கெட்டு, நூறு கிராம் பாக்கெட்டு, இரநூத்தம்பது கிராம் பாக்கெட் அந்த மாதிரி கிடச்சா கூட நீங்கள் எடுத்து அதை பண்ணிக்கலாம். இப்போ முதல்ல நம்ம வத்தலை வறுத்துக்கலாம். பாருங்கள், ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டு நான் வத்தலை லைட்டாக நான் கிண்டி விடுறேன். பாருங்கள், இந்த வத்தல் வந்து நல்லா வந்து கருகிற மாதிரி வறுக்கக்கூடாது, கொஞ்சம் சிம்மிலேயே போட்டு நம்ம வறுத்து எடுத்து எடுத்துக்கணும். இப்போ அதே சட்டிலேயே நம்ம எல்லா பொருட்களையுமே நம்ம வறுத்துக்கலாம். இப்போ இரநூத்தம்பது மல்லியை நான் சட்டியில் போட்டு வறுக்கிறேன். பாருங்கள், சிம்மில் தான் இருக்குது. நல்லா ஒரு ரெண்டு கிளறு கிள கிண்டி விட்டாலே போதும். உங்களுக்கு ரொம்ப கருகணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் சட்டி சூடாகி அந்த பொருட்கள் எல்லாமே கொஞ்சம் வறுபட்டால் போதும் உங்களுக்கு. இப்போ நம்ம கறிவேப்பிலையை போட்டு நல்லா கிளறி விடுவோம். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக பெரட்டி விட்டாலே போதும், அந்த இலையெல்லாம் லைட்டாக அப்படி சுருங்க ஆரம்பிச்சிடும். நம்ம சிம்மிலே வச்சு ஒவ்வொரு பொருளையாக இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கிறணும். எண்ணெய் ஊற்றக்கூடாது. அப்போ தான் உங்களுக்கு நல்ல வாசனையாக இருக்கும், கொஞ்ச நாளைக்கு கெட்டு போகாமலும் இருக்கும். இப்போ மிளகு சீரகம் ரெண்டையும் நம்ம போட்டுக்கிறோம். அதில் ஐம்பது இதில் ஐம்பது போட்டால் போதும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வறுத்து விட்றோம். தனியாக சீரகத்தை போடும்போது அது சீக்கிரமாக கருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அது ரெண்டையுமே போட்டு நம்ம என்ன செஞ்சலாம், ஒன்றா போட்டு வறுத்துடலாம். போதும். நம்ம லைட்டாக ஒரு நாலு கிண்டு கிண்டினா போதும். அதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ நம்ம சோம்பை வறுத்துக்கலாம். சோம்பை போட்ட நிமிஷத்துலேயே என்ன செஞ்சிடும், நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிடும். அதை ஒரு டூ மினிட்ஸ் வறுத்தாலே போதும், உங்களுக்கு நல்ல வாசனையாக வந்துடும். இப்போ இதையும் எடுத்து நம்ம அந்த பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்குவோம். இப்போ கசகசாவாக நம்ம கடைசியாக போட்டு வறுக்கிறோம். அங்கே பாருங்கள், இப்போ லைட்டாக கிண்டி விட்டாலே அது டப்பு டப்புன்னு வெடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரு நிமிஷம் அதை லைட்டாக வறுத்து விட்டோம்னாலே போதும். அடுத்து நம்ம இப்போ வாசனை திரவியங்களை பார்த்துக்குருவோம். பாருங்கள், இந்த பிரிஞ்சி இலையும் கல்பாசியும் சேர்த்து போட்டு லைட்டாக ரெண்டு வதக்கு வதக்கணுன்னே எடுத்து நம்ம அந்த தட்டில் மாற்றிக்கலாம்.
இப்போ நம்ம ஸ்டார் பூவையும் வறுத்துக்கலாம். இதையும் சும்மா ரெண்டு வறு வறுத்தா போதும். உங்களுக்கு எல்லாமே லைட்டாக வறுத்தா அந்த மிதமான சூட்லேயே லைட்டாக ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வறுத்தாலே போதும். அந்த பொருள்கள்லாம் நல்லா வாசனை கொடுக்க ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்கள், பட்டையை போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம நல்லா இது பண்ணால் அது சூடேறின உடனே தான் உங்களுக்கு வந்து அந்த வாசம் வர ஆரம்பிக்கும். இப்போ நம்ம அதையும் வறுத்தாச்சு. இப்போ நம்ம க கிராம்பையும் ஏலக்காயும் போட்டு நல்லா வறுத்துக்கிறோம். பாருங்கள், ஏலக்காய் சட்டியில் போட்டோடனே அப்படியே வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதாங்க. இதையும் எடுத்து நம்ம அந்த பாத்திரத்தில் வச்சுக்கலாம். ஒரு அகலமான தாம்பாள தட்டு மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த வறுக்கிற பொருட்களை பூரா நம்ம அதில் தூக்கி போட்டு வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது சீக்கிரமாகவும் ஆறிடும். பாருங்கள், இப்போ எல்லா பொருட்களையும் நம்ம வறுத்தாச்சு. நல்லா கொஞ்சம் பரப்பி விட்டோம்னா நம்ம சீக்கிரமாக ஆறிடும். ஃபேன் காற்றுல வச்சா பறந்து போயிடும் உங்களுக்கு. அதனால் சும்மா ஆறுற மாதிரி தட்டில் வச்சாலே போதும். இந்த மஞ்சள் பொடியை நம்ம அரைக்கும் போது சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு முதல்ல பிரிஞ்சி இலையும் அந்த கல்பாசி கருவேப்பிலை இதை மாத்திரம் நம்ம போட்டு முதல்ல ஒரு அடி அடிச்சுக்கிடுவோம். ஒரு ரெண்டு பல்ஸ் விட்டோடனே இந்த மாதிரி வரும். இப்போ நம்ம மல்லி சேர்த்து அரைக்க போகிறோம். இப்போ மல்லி சேர்த்து நம்ம அரைச்சிக்கிட்டு இருக்கோம். ஒன்று ஒன்றா அந்த மாதிரி நம்ம சேர்த்து அரைக்கணும். இப்போ நம்ம ஜீரகம் மிளகையும் சேர்த்து அரைக்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக வந்துருச்சு. இப்போ தான் ஒரு தட்டு மாதிரி இதில் நம்ம கொட்டி வச்சுக்கிட்டு இப்போ நம்ம அதுக்கடுத்து வத்தலை அரைச்சிக்கிடுவோம். பாருங்கள், வத்தலை இந்த மாதிரி கடைசியாக போட்டு நம்ம அரைச்சிட்டு இந்த வத்தல் நல்லா நமக்கு அரைப்பட்ட உடனே நம்ம இப்போ அதில் தட்டில் கொட்டி வச்சுருக்கிற அந்த பொடியவும் சேர்த்து இதோட சேர்த்து போட்டு நம்ம அரைச்சிக்குவோம். இந்த மாதிரி நம்ம எல்லா பொடியும் மொத்தமாக போட்டு அப்போ தான் அந்த வத்தல் பொடி வந்து எல்லாத்தோடையும் கலக்கும். இப்போ நம்ம முதல்ல அரைச்சி வச்சுருந்த அந்த பொடியும் சேர்த்தாச்சு, சேர்த்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி ஒரு கண்டெய்னராவது இல்லை ஒரு பிளாஸ்டிக் டப்பாவாவது எடுத்து நம்ம நல்லா இதை ஆற வச்சுக்குவோம். இந்த பொடியை சூடோடு எடுத்து வச்சோம்னா கட்டி சேர்ந்துடும், இல்லைன்னா புழு வந்துடும் சீக்கிரமாக. இந்த மாதிரி நல்லா ஒரு ட்ரேயில் போட்டு நல்லா ஆற வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து இந்த மாதிரி ஒரு ஜாடி இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் டப்பா இல்லை கண்ணாடி பாட்டிலு இந்த மாதிரி இதில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும். எந்த ஒரு ரெசிபி நம்ம பண்ணாலுமே இதில் ஒரு ஸ்பூன் போட்டோம்னா நம்ம வீடே கம கமன்னு மணக்கும். பாருங்கள், இப்போ நான் ஸ்டோர் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நம்ம டைம் கிடைக்கும் போது அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா நம்ம கடையில் போய் சிக்கன் பொடி மட்டன் பொடி வாங்க தேவையில்லை. பாருங்கள், இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ண மறக்காதீங்க. Bye friends.